Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதார் நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். டியூஸ்டே மார்னிங் விலாக் தான். அதிகாலை என்னுடைய வேலைகளை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு அழகாக விலாகாக. எப்போது போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டை கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி என்னுடைய வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. மழை பெஞ்சிக்கிட்டு ரொம்ப நாளாச்சு. ஆடி மாதமே கொஞ்சம் கொஞ்சம் மழையெல்லாம் எப்போதுமே போன வருஷம்லாம் பெஞ்சிரும். இந்த வருஷம் சுத்தமாக மழைங்கிறதே இல்லை. ஆனால் இன்னைக்கு காலையில் கிளைமேட் சூப்பராக இருந்தது. கோலம் வந்து போடலாமா வேணாமான்னு ஒரே யோசனையில், சரி செவ்வாய்க்கிழமை வெறும் வாசல் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லாம் கோலம் கூட்டி விட்டுட்டு கோலம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, மழை வந்து பெஞ்சிருச்சு. அப்புறம் அதையுமே ரசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் என்னுடைய வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஒரு சின்னதாக விலாகாக தான் இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி சி கமெண்ட்ஸில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா உங்கள் இவ்வளோ வேலை வந்து ஏர்லி மார்னிங்கில் நினச்சி பார்க்குறீங்களே, நீங்கள் வந்து நார்மல் டெலியா டெலிவரியாக உங்களுக்கு இல்லை வந்து சி செக்ஷன் தானான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் வந்து பார்க்கலாம். பொதுவாக அந்த குழந்தை பேருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதுசு ஒரு வார்த்தையில் சொல்லுவாங்க இல்லையா, மழை பெய்வதும் மக்கட்பேரும் மகேசனது தீர்ப்புன்னு. அதே மாதிரி தான் நம்ம கையில் இல்லை, கடவுள் என்ன அந்த டயத்தில் வந்து நமக்கான செயலை வந்து கொடுக்குறாங்களோ அதுதான். அதே மாதிரி பாப்பா வந்து ரெண்டு குழந்தைங்களுமே எனக்கு வந்து தம்பி பாப்பாவுமே நார்மல் டெலிவரி தான். ப்ரெக்னன்சி ஸ்டோரின்னு சொல்லிட்டு கூட ஒரு லைவில் கூட சாரி விலாகில் கூட வந்து நான் கொடுத்துருப்பேன். பார்க்க அந்த சிஸ்டர் கேட்டிருந்ததுக்காக நான் சொல்கிறேன், பார்க்குறேன்னா விருப்பம் தான் பாருங்கள். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டேன் பாப்பாவுக்கெலாம். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து ப்ரீச் பொசிஷன், நான் நான் அவங்களுக்கு வந்து தலை திரும்பவே இல்லை கடைசி வரைக்குமே. பெயின் வந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அவங்க ப பத்து மாதம் டேட்டு கொடுத்த நவம்பர் வந்து இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தில் வந்து அவங்க வந்து பிறந்திருந்தாங்க. டேட்டு வந்து கரெக்டாக என்ன டேட்டு சொல்லியிருந்தாங்க அதே தான். க நான் டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, பாப்பா இன்னும் தலையெல்லாம் திரும்பலை, நார்மல் டெலிவரி ஆகுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி வந்து ஆயிடுச்சு. பெயின் வந்து காலையில் ஒரு ஆறு நாற்பது இருக்கும், ஆறரை மணி இருக்கும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தது. ஈவினிங் வந்து நாலு மணி வரைக்கும், நான் மூன்றரை வரைக்குமே வந்து பெயின் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா கடைசி வரைக்குமே தலை திரும்பவே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க டெலிவரி ஆகிற டயத்தில் வந்து தலை திரும்பிடும்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து திரும்பவே இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு தான் பாப்பா பிறந்தாங்க. அப்புறம் வந்து இந்த மூம்பெல்லாம் அசைச்சு அசைச்சு விட்டு அப்புறம் எப்படியோ ரொம்ப சிரமப்பட்டு வந்து பாப்பா வந்து பிறந்தாங்க. அது ஏன் ப்ரீச் பொசிஷன் ஆணுச்சுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்னா, மாசமாக இருக்கிற நேரத்தில் வளகாப்புலாம் விடுவாங்கள்ல, ஏழாம் மாதத்துல எனக்கு வந்து வளகாப்புலாம் போட்டு அம்மா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். லா அம்மா வீடு ரொம்ப ரொம்ப லாங் டை ட்ரைவ் வந்து போக வேண்டியதாக இருக்கும். இங்கே வந்து பன்னெண்டரை மணிக்கு நாங்கள் வந்து வேன் ஏறினது. அம்மா வீட்டுக்கு போக வந்து ஒரு ஏழே முக்கால் எட்டு மணி ஆயிடுச்சு. நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. அவ்வளோ தூரம் வந்து லாங் பண்ணி போய் இத்தனைக்கும் வேனில் தான், வேன் பிடிச்சி தான் போனோம்.
உட்காந்தே போனதுனாலவோ என்னமோ வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்துலேருந்தே எனக்கு வந்து ஒரு மூமெண்ட் வந்து ஒரு மாதிரி வந்து இருந்துச்சு. மூமெண்ட் ரெண்டு நாளாகவே வந்து சரியாக இல்லை உட்காந்தே போனதுனால. அதனால இருக்கிற ப்ரீச் பொசிஷன் ஆயிருக்குமா என்னென்னுங்கிறது வந்து எனக்கு சரியாக வந்து தெரியலை. பெண்கள் வந்து பொதுவாக வந்து நார்மல் டெலிவரி வந்து கண்டிப்பாக வந்து விரும்புங்க. கஷ்டப்படாதீங்க. எல்லா கஷ்டம்னு நினச்சோன்னா எல்லாமே கஷ்டம்தான். ரொம்ப வந்து அதை வந்து ரொம்ப டிப்ரெஷனாக போகாதீங்க. ரொம்ப பெயின் இருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அந்த ஒரு ஒரு நா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பெயின் வர்றதை நம்ம வந்து தாங்கிக்கிட்டோம்னா லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவரான நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே உடம்புல வந்து வராது. நிறைய பெண்கள் வந்து நார்மல் டெலிவரிக்கு வந்து பயப்படுறாங்க. பயப்படலாம் வேணாம். அந்த ஒரு சூழ்நிலை வந்து அந்த பயத்தெல்லாம் வந்து போக்கிரும். நமக்கு வந்து க அந்த பெயினோட பெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்த வந்து பிறந்த உடனே அவங்க முகத்தை பார்த்த உடனே அவ்வளோ பெயினுமே. ஏன்னா காலையில் எனக்கு ஆறரை மணிக்கு ஸ்டார்ட் ஆன பெயின் வந்து நாலு மணி வரைக்கும் இருந்ததுன்னா அந்த சுண்டெலி மாதிரி கொண்டாந்து பாப்பா வந்து கொடுத்தாங்க என் பக்கத்தில். அதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயின் வலி எல்லாமே வந்து மறந்துருச்சு. குழந்த பிறந்த உடனே கரெக்டாக நாலு ஒன்றுக்கு வந்து பாப்பா பிறந்திருந்தாங்க. நாலு மணி வரைக்குமே வேறு ஒரு ராசி நட்சத்திரம் அந்த மாதிரி இருந்தது. நாலு ஒன்றுக்கு அப்புறம் வேறு இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிறந்த உடனே அப்பாடா குழந்த பிறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் வந்து வந்துருந்துச்சு பாப்பா பிறந்த உடனே. அந்த மாதிரி தான் ப உண்மையாகவே வந்து என் குழந்தைய பார்க்கறத விட எங்கள் அம்மா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ரொம்ப வந்து ஆசைப்பட்டேன். அப்போ தான் வந்து அம்மாவோடைய அருமை வந்து புரிஞ்சுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு தானே நம்மளே வந்து பெற்று எடுத்து வளர்த்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுச்சு. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் அந்த அடுத்த செகண்டே வந்து வந்துச்சு பாப்பா பிறந்த பிறகு. அதனால் வந்து சொல்கிறேன் என்னென்னா, ஹாப்பியாக இருங்க. நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாசிட்டிவான திங்கிங்கோடு இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, டாக்டர் வந்து பாப்பா வந்து கரெக்டாக ஒரு செவன் மந்த்துக்கு மேலேருந்தே ப்ரீச் பொசிஷனில் தான் இருந்துச்சு. ஒவ்வொரு டைம் வந்து நான் தலை திரும்பிடும் திரும்பிடும்னு சொல்லிட்டு கடைசி வந்து நைன் மந்த்து வரைக்குமே வந்து தலை திரும்பவே இல்லை. ஒவ்வொரு ஸ்கேன் ரிப்போர்ட்லேயுமே போகும்போது ஆசையாக இருக்கும், ப்ரீச் பொசிஷன்லேருந்து செஃபாலிக் பொசிஷன் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் வந்து வரலை. கடைசி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தலை திரும்பவே இல்லை. எனக்கு வந்து கன்சீவாக இருக்கிற டயத்துலலாம் அந்த வாழை இலை இருக்கு இல்லையா, அதில் போட்டு சாப்பாடு வந்து நார்மலாகவே எப்போதுமே எனக்கு அந்த வாழை இலையில ஒரு சாப்பாடு போட்டு சாப்பிட வந்து ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட் ஆஃப் the time வந்து பாப்பா கன்சீவாக இருக்கும்போதெல்லாம் அந்த ஹோட்டல் சாப்பாடு தான் வந்து விரும்புவேன். ஹோட்டல்னால் என்றைக்காவது ஒரு தடவை தான் அந்த வாழை இலையில போட்டு நிறையா கூட்டுலாம் வச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அது வந்து மைண்ட் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நைன் மந்த்து.
ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போகிறோம். அப்போவுமே பார்த்திங்கன்னா பாப்பா வந்து தலை திரும்பவே இல்லை. அப்போ டாக்டர் சொல்லியிருந்தாங்க, அம்மா தலை என்ன திரும்பவே இல்லை, இப்படி இருந்தால் எப்படி நார்மல் ஆகும், பார்ப்போம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னுடைய கணவர் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த சி செக்ஷனை பற்றியே நினைக்கவே கூடாது, அந்த எண்ணம் வந்தாலே வந்து அதுக்கு அதில் கொண்டுட்டு போயிடும், நீ அதை பற்றி நினைக்காத. நான் ரெண்டு மூணு வீடியோ கூட வந்து பார்த்துருப்பேன். அதில் கூட சி செக்ஷன்லாம் எப்படி கஷ்டமாக என்னென்னலாம் பார்ப்பேன். அப்போ எங்கள் என்னுடைய கணவர் வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரியான எண்ணமே இருக்கக்கூடாது, உனக்கு வந்து பாசிட்டிவாக நார்மல் தான் ஆகும்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நானும் பாசிட்டிவாகவே இந்த முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒன்பது மந்த் வரைக்குமே நினச்சேன். அதன் பிறகு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா நான் திடீர்னு இப்படி சொல்கிறாங்களே, நார்மல் ஆகாதோ என்னமோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நார்மல் டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு செகண்டும் பாப்பா கூடலாம் வந்து இப்போ வந்து நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னா க கண்டிப்பாக வந்து குழந்தைங்க கூட வந்து பேசுங்க. நம்ம என்னென்ன பேசுகிறோமோ எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ சாதாரணமாக நினைக்காதீங்க. என்னென்ன விஷயங்கள் ஆசைகள்லாம் சொல்கிறீங்க அதை பாசிட்டிவாக நல்ல விஷயங்களாக வந்து சொல்லுங்கள். பாப்பா வந்து இவ்வளோ வந்து அறிவாக இருக்குது, சமத்தாக இருக்குது, சொல்கிற வேலைகள்லாம் கரெக்டாக பண்ணுது, நல்ல ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னா பாப்பா வந்து கன்சீவாக இருக்கும்போது நான் அந்த அளவுக்கு வந்து பேசிகிட்டே இருப்பேன் பாப்பா கூட. அதே மாதிரிக்கு மேக்ஸு சம்மந்தமாக இருக்கட்டும், ட்ராயிங் சம்மந்தமாக இருக்கட்டும், அது எல்லாமே நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதனாலயே என்னமோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா பாப்பா அறிவோடு வந்து பிறந்திருக்காங்க. நானே கண்ணு வைக்கிறேன்னு சொல்லிட்டு சில நேரம்லாம் நினச்சிருப்பேன் அந்த அளவுக்கு. ஏன்னா என்னோடய ரெண்டாவது குழந்தையெல்லாம் பாப்பா வந்து இப்போ தம்பியெல்லாம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பாப்பா தான் வந்து ஏதாச்சும் கை வேலை பார்க்கணும், எடுத்துகிட்டு வரணும், கொஞ்ச நேரம் தம்பியை பார்த்துக்கணும், ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா பாப்பா வந்து முழுக்க முழுக்க வந்து எனக்கு வந்து துணையாக இருந்துச்சு. அதனால் வந்து நம்மளோட எண்ணத்தை வந்து பாசிட்டிவாக வந்து வைங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆகும். பெண்கள் வந்து முதல்ல வந்து சுகப்பிரசவத்தை வந்து விரும்புங்க. ஏன்னா உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பிறந்த பிறகு டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிரும். அதுவும் நம்ம நார்மல் டெலிவரிக்கே இப்படி சொல்கிறோம்னா அப்போ வந்து சி செக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப வந்து சிரமம். நிறைய பேர் நினச்சிருக்காங்க சி செக்ஷன் வந்து நம்ம தெரியாத ஊசி போட்டுட்டு நமக்கு வந்து இப்போ டெலிவரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதன் பிறகு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு சூழ்நிலை எப்படி அமையும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து நார்மல் ஆகணும்னு நினச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணம் அந்த நேரத்தில் ஒரு சூழ்நிலையினால வந்து சி செக்ஷன் தான் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் தான் எனக்கு பண்ணணும், நார்மலாக என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயின் வந்து நார்மல் வந்து வந்துடும். அது மாதிரி கடவுள் அந்த நேரத்தில் என்ன கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஹாப்பியாக எடுத்துக்கணும். நம்ம மனசு சூழ்நிலையில் வந்து எப்போதுமே கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, நார்மல் தான் ஆகும்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு பாப்பா தலைவே திரும்பலைன்னு சொல்லும்போது நான் பாப்பாட்ட அடிக்கடி பேசிகிட்டே இருப்பேன். பாப்பா எனக்கு வந்து தலை திரும்பணும், நீ எப்படியாவது நார்மல் டெலிவரியில் வந்து பிறந்துடணும், எவ்வளோ பெயினாக இருந்தாலும் சரி நான் வந்து உனக்கு வந்து தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாப்பாக்கிட்ட வந்து நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி தான் வந்து பொ பிறந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா டெலிவரி அப்போ அந்த பெயின் வந்து அந்த முதுகுலலாம் வரும், இடுப்புலலாம் வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் எனக்கு அதிகமாக இல்லை. இந்த தலையில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெயினாக இருந்துச்சு. இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் அந்த அப்படியே பெயின் வர்றதே எனக்கு நல்லா தே ஃபீல் பண்ணேன். அப்படின்னு சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏதோ ஓடிட்டு ஓடிட்டு வர்ற மாதிரி அந்த ஆயிரம் சுத்திகளை வச்சு அடித்தா எப்படி இருக்கும் பெயின், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயின் வந்து அந்த தலை பகுதியில் தான் வந்து ரொம்ப வந்து பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெயின் இருந்தது. அவ்வளோதையும் தாண்டி நம்ம இந்த குழந்தைங்களெல்லாம் வந்து பெற்று எடுத்து அவ்வளோ இதாக வளர்க்குறோம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு தாய்களுக்குமே ரொம்ப நன்றியை வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. நம்ம அம்மா வந்து நினச்சி பார்க்கணும். இதனோட பாதி இன்னொன்று கொஞ்சம் ஸ்டோரி சொல்லணும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.